Hello friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான லெமன் ரைஸும் முட்டை வறுவலும் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம முட்டை ஃப்ரை வறுவலுக்கு வந்து நம்மளுக்கு தேவையான அளவு முட்டையை வேக வச்சுக்கலாம். வெந்த முட்டையை ரெண்டு ரெண்டாக கட் ப தோல் உரிச்சிட்டு கட் பண்ணிக்கலாம். முட்டை வேக வைக்கும்போது முடிந்த அளவுக்கு உப்பு சேர்த்து வேக வைங்க. அப்போ இந்த முட்டையில் ஒரு மாதிரி கவுச்சி வாடை வரும்ல, அதெல்லாம் கம்மியாக இருக்கும். அதனால் நான் எப்போவுமே வந்து முட்டை வேக வைக்கும்போது உப்பு சேர்த்து தான் வேக வைப்பேன். இப்போ ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியாச்சு. வாங்க எப்படி ஃப்ரை பண்ணலான்னு பார்க்கலாம். அந்த பாத்திரமே கழுவிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ப நான் குழம்பு மிளகாய் தூள் தாங்க சேர்த்துப்பேன். சேர்த்துட்டு அதில் எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்குல்ல, அப்புறமேட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை அப்படியே குப்பரை கவுத்து அப்படியே ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். இது வந்து என்னோடய பொண்ணோட ஃபேவரட்டான டிஷ்ன்னு சொல்லலாம். அவளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் லெமன் ரைஸ் வித்து இதுவும், இது ரெண்டும் நல்லா விரும்பி சாப்பிடுவா. அவள் எல்கேஜி படிக்க சொல்லேருந்து நான் இது லெமன் ரைஸ் பண்ணாவே அந்த அம்மாவுக்கு இந்த முட்டை தான் பண்ணி கொடுக்கணும். அது இல்லாமல் அவளுக்கு வந்து க இது அவள் வந்து இதுக்கு வச்சுருக்க பேர் வந்து கருப்பு முட்டை. இன்ன வரை டென்த்து போயிட்டா இன்னும் கூட வந்து அம்மா கருப்பு முட்டை பண்ணுமா லெமன் ரைஸ் பண்ணனா அப்படின்னு தான் சொல்லுவாள். அவளுக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி இந்த கருப்பு முட்டையை பண்ணியாச்சு. யாருக்கெல்லாம் இந்த முட்டை வறுவல் பிடிக்கும்ன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லெமன் ரைஸ் கூட சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ லெமன் ரைஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் சுடு சாதம் வடித்து ஆற வச்ச சாதத்தில் தான் பண்ண போகிறேன். சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கு நம்ம வந்து முதல்ல நம்ம சாதம் வடிப்போம்ல, நாங்கள் வந்து குக்கரில் தான் வைப்போம். அதிலேருந்து சாதம் வந்து உதிரி உதிரியான சாதமாக மேல் வாக்கில் எடுத்துட்டு அதில் ஒரு லெமனை பிழிஞ்சிட்டு கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அந்த லைட்டான சூட்லேயே வந்து இந்த லெமனும் அந்த உப்பு மஞ்சத்தூள் எல்லாமே வெந்துடும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அப்புறமா எப்பவும் போல் ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இது சிவந்த உடனே காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம கலந்து வச்சுருக்க சாதத்தை அதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கணும்னா சூப்பரான லெமன் ரைஸ் ரெடி. குறைஞ்சது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு அப்படியே குக் ஆகட்டும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு த்ரீ மினிட்ஸ் வந்து அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணோம்னா சூப்பரான லெமன் ரைஸ் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த முட்டை வறுவலும் லெமன் ரைஸும் பிடிக்கும்ன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே லைக் அண்ட் ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க.
ஏனோ மனது உன்னை கண்ட பொழுது காற்றில் ஒரு மேகமென.
Thank you, bye.